இதுல முழங்கால் மூட்டு தேஞ்சிருச்சுனாவே மூட்டு தேய்மானம், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அப்போ மூட்டை மாத்தாம நம்ம எப்படி அதை சரி பண்ணலாம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வளைந்த கால் மூட்டு தேய்மானத்தை அந்த அலைன்மெண்ட், நான் சொல்ற மாதிரி இடுப்பு, முழங்கால், பாதங்கால், ஹிப், நீ, ஆங்கிள் ஆக்சிஸ் அது போடுறப்ப அந்த ஆக்சிஸ் வந்து சரியாக இடுப்போட சென்டர்ல இருந்து பாதங்கால் சென்டருக்கு போட்டோம்னா அது முழங்காலுடைய சென்டர்ல பாஸ் ஆகணுங்க, போக வேண்டும். அப்படி போகாம உள்பக்கமாக வளைந்திருந்தால், உள்பக்கமாக அந்த கோடு வந்துச்சுன்னா அதை வந்து வேரஸ் டிஃபார்மிட்டி, கால் இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பெண்ட் ஆகி நடந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அறுபது வயது, அறுபது டு அறுபது வயது ஐந்து வயதுக்குள்ள இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அறுபது டு அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உள்பக்க மூட்டு மட்டும் தேய்ந்து ரொம்ப கால் வளையாம, அதாவது வேரஸ் டிஃபார்மிட்டி ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது, கால் மடங்கி ஃபிளக்ஷன் டிஃபார்மிட்டி இருக்கக்கூடாது. ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குதுங்க. இந்த மாதிரி கட்டுப்பாடு, அதை நீங்க எதுக்கு இது சொல்றேன்னா, இந்த கட்டுப்பாடுகள்லாம் அதை அந்த மருத்துவர் தான் முடிவு பண்ணுவார், உங்களை பரிசோதிக்கிற மருத்துவர்.